சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் விரயஸ்தானத்துக்கு குரு வரார். 5 8 குரு விரயஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு 4, 6, 8 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால எதிரிகளற்ற வாழ்க்கை அமைகின்ற ஒரு சிறப்பான நேரம். எதிரிகளால் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. இப்போ எதிரிகளை இல்லாமல் போவாங்க. அது எப்படி சார் அவங்க காணா போயிடுவாங்களா? இல்லை, ஒரு நல்ல செலவு இருக்குது இந்த மாதத்தில்.
ஏதாவது
ஆனால் அதே சமயம் இந்த செலவுகளை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் போகக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்தை சந்திரன் பார்க்க போறாரு. அது என்னைக்குன்னு மூன்றாம் இடத்து செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தீர்வுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு.
இதுல
ஆனால் தந்தை விஷயத்தில் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்களா சில நல்ல விஷயங்களை செய்யும்பொழுது அவர்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்.
செய்வார்கள்.
மாதம் மாதம் இஎம்ஐ போயிட்டு இருந்தாலே நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான வழிபாடு என்ன பரிகாரம் பண்ண எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் விரயஸ்தானத்துக்கு குரு வரார். 5 8 குரு விரயஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு 4, 6, 8 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால எதிரிகளற்ற வாழ்க்கை அமைகின்ற ஒரு சிறப்பான நேரம். எதிரிகளால் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. இப்போ எதிரிகளை இல்லாமல் போவாங்க. அது எப்படி சார் அவங்க காணா போயிடுவாங்களா? இல்லை, அவங்க உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. அவங்களுக்கு இதை விட பெரிய மண்டமோர்ச்சனை இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணணும்னு நினைப்பான். உங்ககிட்ட கொடுத்த ஒரு 10,000 ரூபா கேட்கறதுக்கு கடங்காரன், ஒரு எக்ஸாம்பிள் வச்சுப்போம். உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்கான். அவன் வந்து நீங்கள் வந்து அந்த 10,000 ஒரு வருஷமாக இழுத்துட்டீங்க. அவன் என்ன பண்ணுவான், வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு காலங்காத்தால 6 மணிக்கு வந்து கத்துறாம்பான். நீங்கள் பயந்துட்டே இருப்பீங்க. ஆனால் அவனுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய ஏமாத்திட்டான்னு வச்சுக்கோங்க, இங்கே வருவானா? அவன் அங்கே தான் போவான். அது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களை விட பெரிய பிரச்சனையாக அவர்களுக்கு வேறு விதமான சிக்கல் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகமான நேரம். சொந்த வீடு குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வீடு ஆல்ரெடி சொந்த வீடு வச்சுருக்கேன் சார், இப்போதைக்கு என்னால் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்னா வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டில் வந்து ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா எடுத்து கட்டுறது, வீட்டில் மாடி எடுத்து கட்டுறது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க. அப்படி ஒன்றுமே இல்லையா கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க. ஒன்றும் இல்லையா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தங்க நகைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏதாவது ஒரு நல்ல செலவு இருக்குது இந்த மாதத்தில். ஆனால் அதே சமயம் இந்த செலவுகளை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் போகக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்தை சந்திரன் பார்க்க போகிறாரு. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6 விடியற்காலை 12 மணி 45 நிமிடம் முதல் அக்டோபர் 8 விடியற்காலை 1 மணி 28 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சனியோடு சேர்ந்த சந்திரன் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவார், குழப்பத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா தான் தெரியும் நீங்கள் சொன்னது கதை பொய் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சாரி என்ன கேட்டு பிரயோஜனம்? உங்கள் வீட்டில் எல்லாரும் இரிட்டேட் ஆவாங்க. தந்தை வழியில் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். இதில் மூன்றாம் இடத்து செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தீர்வுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் தந்தை விஷயத்தில் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்களா சில நல்ல விஷயங்களை செய்யும்பொழுது அவர்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள்.
வெளிநாட்டு பிரயாணத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை விஷயமாக வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்துவார். குரு பகவான் வேலை விஷயமா ஏற்படுத்துவார். பதவியை கொடுத்து நீங்கள் வந்து இத்தனை நாளாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, உங்கள் கணவர் வந்து ஃபாரின்ல இருக்கார், இல்லை உங்கள் மனைவி ஃபாரின்ல இருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு அதே மாதிரி ஒரு வேலையை கொடுத்து அதே நாட்டுக்கு உங்களை ஃபாரின் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்து ஃபாரினுக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவங்க வெளிநாட்டில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ வேலையில் மாற்றம் கொடுத்து, இல்லைப்பா நீ ஃபாரின்ல இருந்தது போதும், நீ தாயகம் போ, பாரத தேசத்துக்கு போயிட்டு பாரத தேசத்துக்கு உழைச்சி ஓடா உழைச்சி தேஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கண்ட்ரியை அந்த அரசாங்கமே உங்களை திரும்பி தாயகம் திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இல்லையா குடும்பத்தார் சொல்லுவாங்க, இல்லைப்பா நீ வீட்டுக்கு வந்துரு. உங்கள் அம்மா சொல்லுவாங்க, இல்லை நீ வந்துட்டீங்கன்னா எனக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய பெற்றோரின் ஆசைக்கிணங்க மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில், அதாவது சிம்ம ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணம் நிச்சயிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஷ்டம சனி நடக்குது, என்ன சார் பண்ணுறதுன்னா அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. இன்ஃபேக்ட் குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலுமே உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. ஏன்னா அது அடுத்த 2 வருஷம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில் குரு இருப்பார். அதனால் திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் வந்தால் தாராளமாக பண்ணலாம். இளம் வயது ஆண் பெண்கள் திருமணமான தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதம் கடன் பிரச்சனையெல்லாம் குறையக்கூடிய 100%. என்கிட்ட 10 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், நான் எப்படி அடைப்பேன்? அப்படி இல்லை. உங்களுக்கு உங்கள் இஎம்ஐ டிஸ்டர்ப் ஆகாமல் போகிறதே உங்களுக்கு நல்ல விஷயம் தானே. அதாவது இஎம்ஐ ஸ்கிப் ஆகாமல், என்பி உங்கள் அக்கௌண்ட் வந்து என்பிஏ போகாமல், நான் பெர்ஃபார்மிங் அசெட்னு போகாமல் உங்களுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ போயிட்டு இருந்தாலே நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான வழிபாடு என்ன பரிகாரம் பண்ண எங்களுக்கு நல்லது நடக்கும்னா ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். அதனால் வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடு செய்யுங்க, வைத்தியநாதரை வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கேரளாவில் பகவதி அம்மன் கோயில் இருக்குது, அந்த பகவதி அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய சங்கடம் மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் வெற்றி கொள்வதற்குண்டான யோகத்தை அந்த பகவதியும் வைத்தீஸ்வரனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.